வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கேஸ் அடுப்பு தான் பத்தி பார்க்க போறோம். காலையில ஒரு கஸ்டமர் வந்து நமக்கு கேஸ் அடுப்பு ஏரியில சர்வீஸ் பண்ணி கொடுங்கன்னு வந்துட்டாங்க. நம்மளும் நேற்று வரைக்கும் எரிச்சுன்னு வர சொன்னாங்க. நம்மளும் எல்லா இடத்துலையும் கழட்டி பார்த்துட்டோம், பைப்பெல்லாம் உள்ள இது நோண்டி பார்த்துட்டோம், எல்லா இடத்துலையும் நல்லா தான் இருக்கு. கேஸ் எல்லாம் நல்லா ஆன் பண்ணி பார்த்தா கேஸ் ஃபுல்லாமே வந்துகிட்டு இருக்கு. என்னடா இது கே ஃபுல்லாமே கேஸ் வந்துருக்குன்னு பார்த்தா லாஸ்ட்ல எரிய மாட்டேங்குதுன்னு பார்த்தா ரெண்டு பைப்லையுமே உள்ள பூச்சி கட்டி அடைச்சிருக்குங்க. வண்டு போய் நல்லா புழு போய் நல்லா கூடு கட்டி அடைச்சிருக்கு பாருங்க. உள்ள எல்லாமே பாருங்க. அதே மாதிரி அந்த பைப்லயும் நல்லா அடைச்சிருக்குங்க. இது நேற்று வரைக்கும் யூஸ் பண்ணேன்னு வேற சொல்லிட்டாங்க. இதை நம்ம பார்க்கவே இல்லை. ஃபுல்லா வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இதை பார்க்காம விட்டோம். பாருங்க, இந்த புழுவும் அதுல இருந்தா விழுந்துச்சு உள்ளேயும். இது ஃபுல்லா நல்லா கூடு கட்டி வச்சிருக்குங்க இவர் மக்களே. ஒரு வழியா எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு மக்களே. உள்ள எல்லாமே டெஸ்டர் வச்சு உள்ள குத்தி குத்தி ஃபுல்லா எடுத்து பாருங்க. எவ்வளவு உள்ள வந்து குப்பை வருதுன்னு பாருங்க. கூடு ஒரு புழு வந்து கூடு கட்டி வச்சிருக்கு. நல்லா ஒரு பூச்சி மாதிரி இருந்துச்சு, கூடு கூடு கட்டி வச்சு ரெண்டு பைப்லயுமே இருந்துச்சு. ஃபுல்லா எடுத்தாச்சு. ஒரு உசுறு வேற ஒண்ணாச்சு இன்னைக்கு. அப்புறம் எல்லாமே மாட்டி விட்டு மறுபடியும் செக் பண்ணி பார்த்துருவோம் மக்களே. இப்போ எப்படி நல்லா ஜம்முன்னு எப்படி எரியுதுன்னு மறுபடியும் செக் பண்ணி பார்த்துருவோம் மக்களே. இப்போ பாருங்க, நம்ம எப்படி செக் பண்றோம் பாருங்க. புழு கூடலாம் எடுத்து விட்டு நல்லா செக் பண்ணியாச்சு மக்களே. சூப்பரா எரியுது. இப்போ ரெண்டு பக்கமே தீ வந்து சூப்பரா எரியுது. லைட்டா அடிச்சுட்டா அந்த மஞ்சள் கலர் மாதிரி வருது, அதனால தான் அடிச்சு விடுறது. மத்தபடி நல்லா நார்மலா சூப்பரா எரியுது மக்களே. பார்த்துக்கோங்க மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சா நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க மக்களே. Kadaikutty Thambi சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. ஓகே மக்களே, நன்றி மக்களே, வணக்கம் மக்களே.